ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து முருங்கைக்கீரை பொரியல். வாங்க எப்படி செய்வோம் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, பட்டை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் அது எல்லாத்தையும் சேர்த்து அதை ஒரு கிளறு கிளறி விட்டு கீரையை அலசி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்குருவோம். அதோட தேவையான அளவு உப்பு. உப் நீங்கள் தண்ணி ஊற்றிடாதீங்க, தண்ணி ஊற்றுனா நல்லா தெரியாது. இது ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அடுத்து நம்ம கொஞ்சமாக சின்ன சீரகத்தை நசுக்கி போட்டுக்கிருவோம். அதையும் ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றக்கூடாது. அது மாதிரி மூடி வைக்காதீங்க. மூடி வச்சோம்னா அந்த கீரையோட நிறம் மாறி போயிடும். நல்லா தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி வற்றிடணும். அதோட நல்லா இற இது பண்ணிவிட்டு வேணும்னா தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க, இல்லாட்ட விட்டுருங்க. முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. இந்த முருங்கைக்கீரை வந்து கண்ணுக்கு நல்லது, தலைக்கு அதோட ஹேருக்கு நல்லது. முருங்கைக்கீரை வந்து சத்தான பொருள். நல்லா இது பண்ணி கொடுங்க பிள்ளைகளுக்கு, நல்லா சாப்பிடுவாங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து.